ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள Saregamapa நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தேவயானியின் மகள் போட்டியாளராக கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தேவயானியோட மகளையும் அது மட்டும் இல்லாமல் வனிதா மேமோட மகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி ட்ரோல் பண்ணிட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது இதையெல்லாம் பார்த்தா வனிதா மேம் வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாகி ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி Saregamapa நிகழ்ச்சியில தேவயானியின் மகள் நல்லா பாடுறாங்களா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற போட்டியாளர்களை விட தேவயானியின் மகள் வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக தான் பாடுறாங்க. இது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வனிதா மேம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவயானியின் மகளின் போட்டோவையும் என்னுடைய மகளின் போட்டோவையும் போட்டு கம்பேர் செய்து செய்தி வெளியிடுறாங்க. யாரை யாருடனும் கம்பேர் செய்து பேசுவதற்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஜோவிகா என்னுடைய மகளாக இருந்தாலும் நானே ஒப்பிட்டு பேசிக்கொள்ள முடியாது என்றும், அவள் வேறு நான் வேறு என்றும், அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் குஷி திரைப்படத்தில் ஜோதிகா இடுப்பை காட்டி நடித்திருந்தாங்க. அந்த படத்தை அனைவருமே கொண்டாடினாங்க. இப்போது ஜோவிகாவின் இடுப்பிலேயே கேமராவை வைத்து புகைப்படங்களை எடுத்து அதை ட்ரெண்டாக்கி விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம எத்தனை போட்டோ வேணாலும் எடுக்கட்டும், எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இதன் மூலம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்றான். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இதன் மூலம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கமெண்ட் எழுதும் இடத்துல நீங்க இருக்கிறீங்க, கமெண்டை உருவாக்கும் இடத்துல நான் இருக்கிறேன், அதனால கமெண்ட் எழுதும்போது பார்த்து எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து பேசிய வனிதா வந்து பார்த்தீங்கன்னா நானும் தேவயானியும் ஒரே காலகட்டத்தில் சினிமாவுக்கு வந்தான், நானும் அவங்களும் நல்ல ஒரு நண்பர்கள் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் தேவயானியுடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா வனிதா மேம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் இதை சொல்லி முடிச்சாலும் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா தேவயானியோட மகளை வனிதாவோட மகளோட சேர்த்து பேசிட்டு வராங்க. ஓகே அன்பா, வனிதா மேம் சொன்னது சரியா தவறா அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.